Om Sairam. என் அன்பு குழந்தையே, உன் இல்லத்திற்கு புதிய உறவு ஒன்று வரப்போகிறது. மிக அதிர்ஷ்டம்தான் என் செல்லமே, தவற விட்டு விடாதே. உனக்கு பிறவியிலேயே உதவும் மனம் உண்டு. எப்போதும் எல்லோருக்கும் ஓடி ஓடி உதவுவாய். அதனால் உன் கஷ்டங்களை பங்கு போட யாரும் முன் வரவில்லை என்று எதிர்பார்க்காதே. ஆம் செல்லமே, அதற்காகத்தான் உன் இல்லத்திற்கு புதிய உறவு ஒன்று வரப்போகிறது. அதை பெற்றுக்கொள்ள சந்தோஷமாக ஆனந்தமாக தயாராக இரு என்றுதான் இந்த சாயப்பா உன்னிடம் சொல்கிறேன். இதோ உனக்கான கால நேரம் உன்னை தேடி வந்து கொண்டிருக்கிறது. பொறுமையாக இரு, மனம் தளராதே. உன்னை வழி நடத்தும் ஆசான்தான் அது. சிக்கல்களில் நீ சிக்கிக் கொண்டாயா? வாழ்க்கையை வெறுத்து போய்விட்டதா? உன்னுடைய பிரச்சனை எதுவாக இருந்தாலும் என்னிடம் முழுமையாக சொல். தேவையில்லாமல் உன்னை வருத்தி கொண்டால் எந்த பிரயோஜனமும் இல்லை. நீ வாழ்கின்ற இந்த உலகத்தில் கண்டிப்பாக உனது அழிவை கண்டு மகிழ உன் எதிரிகளோ வேண்டாதவர்கள் வேண்டாதவர்களோ ஏன் நல்லவர்கள் போல் நடிக்கும் நண்பர்களே உன் கூடவே உன்னை சுற்றியே இருப்பார்கள். இருந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். நல்லவர் போல் பழகி உனது பின் முதுகில் குத்தி ஏமாற்ற அவர்கள் காத்து கொண்டிருப்பது தெரியாமல் அவர்களிடம் நீ வெகுளியாக பழகி கொண்டிருக்கிறாய். ஆம் செல்லமே, கெடு என்று உள்ளவர்களே மகிழ்வுடன் இருக்கும்போது நாம் அவர்களை விட மேலாக வளர போகின்றோம். உனக்கு துணையாக இந்த சாயி இருக்கின்றார் என்பதை மட்டும் மனதில் கொண்டு மகிழ்ச்சியோடு இரு. மற்றவதை நான் பார்த்து கொள்கிறேன். அவர்கள் என்னதான் பள்ளம் தோண்டினாலும் அந்த பள்ளத்தை என் கைகளால் மூடி உன்னை காப்பது எனது பொறுப்பு. என் வார்த்தைகளின் மீது நம்பிக்கை வை. வாழ்க்கையில் மிக விரைவில் உயர்ந்து நிற்பாய். வாழ்வில் இன்னல்கள் வந்து போவது சகஜம்தான், பயப்படாதே. அதிலிருந்து மீள்வது என்று எப்படி என்பது நினைத்து செயல்படு. பயந்தால் உன்னை வீழ்த்திவிடும். ஆகவே ஒரு கோ ஒரு குறிக்கோளை அடைய நீயும் தினமும் அலைந்து திரிந்து கொண்டுதான் இருக்கிறாய். நீ படும் வேதனையை அறிகிறேன். இதோ உனது கஷ்டங்கள் எல்லாம் சிறிது சிறிதாக குறையும். கலங்காதே என் செல்லமே. பிறகு நீ அனைவரும் பார்த்து வியக்கும் வண்ணம் நீ எதிர்பாராத தருணத்தில் உனக்கான வாழ்க்கை துணையை உன்னோடு சேர்க்கப் போகிறேன். கவலைப்படாதே. இல்லறத்தில் நல்லறம் சேர உன் மனம் தெளிவாகிவிடும். கோபத்தை தவிர்த்து விடு. ஆம் செல்லமே, யார் உன்னுடன் வரும்பொழுது அவர்களிடம் பேசாமல் மட்டும் இருந்து விடாதே. ஆம், விட்டு கொடுத்து சென்றதால் வாழ்க்கையில் யாரும் கெட்டுப்போவதில்லை. அனுசரித்து செல்ல வேண்டும். ஒருவர் மீது ஒருவர் பற்று வைத்திருப்பதெல்லாம் அதிக பாசத்தினால்தான் சில பிரச்சனைகள் சில குடும்பத்தில் வருகிறது.
விட்டு கொடுத்து சென்று விடுங்கள். நீ பெரிதா நான் பெரிதா என்று விவாதம் வேண்டாம். எல்லோரும் சமம்தான். இன்று நீ சொல்லும் வார்த்தையை நான் கேட்கிறாத, அது நல்லதாக இருந்தால் கேட்டுவிடு. அதை நீ கேட்டுவிட்டாலே அடுத்தது நீ சொல்வதை அவர்கள் கேட்டு விடுவார்கள். இதுதான் வாழ்க்கை. ஆகவே வாழ்க்கை என்பது குறுகியமான ஒரு வட்டமான ஒரு செயல்தான். அதில் பயணிப்பது கொஞ்சம் இலகுவான கஷ்டம்தான். ஆனால் அதை பழக்கப்படுத்தி அதில் சென்று வந்தோமானால் வாழ்க்கை இன்பமயமாக இருக்கும். ஆகவே நீ விரும்பியதெல்லாம் கிடைக்கப் போகுது என்று சொன்னேன் அல்லவா? நிச்சயமாக கிடைக்கும். இதோ உன்னை பார்த்து ஏளனமாக சிரித்தவர்கள் வியக்கும்படி உன்னை உயர்த்தப் போகிறேன். உன் விசுவாசிகளோ மிக பெரியது. நீ எழும்பி மிக மிக பிரகாசிக்கமாக பிரகாசிக்கப் போகிறாய். ஆம் செல்லமே, உன் துக்கம் இனி சந்தோஷமாக மாறும். நீ விரும்புகிறபடி இனி உனக்கு எல்லாமே நல்லதாகத்தான் நடக்கும். ஏனென்றால் இந்த சாயப்பா உன்னோடு தான் இருக்கிறேன். இதோ உன் சகல கோரிக்கைகளும் நிறைவேறும் கால நேரம் வந்துவிட்டது. நீ என்றுமே மற்றவர்களின் உடல் பலம் பணபலத்தை கண்டு அஞ்சாமல் எது வந்தாலும் எதற்கும் பக்குவத்தை ஏற்கும் பக்குவத்தை வளர்த்துக்கொள். உன்னிடம் திறமை இல்லை என்று யார் சொன்னது? முதலில் நான் ஜெயிக்க பிறந்திருக்கிறேன் என்ற நம்பிக்கையுடனும் விடாமுயற்சியுடனும் நீ செயல்படு. எதை எதை விடாமுயற்சியுடன் தேடுகிறாயோ அதை நிச்சயம் நீ அடைவாய். ஆம் செல்லமே, பாம்பின் பற்களில் விஷம் இருந்தாலும் பாம்புக்கு அதனால் சிறிதும் தீங்கில்லை, அது இறப்பதும் இல்லை. ஆனால் பாம்பு எதையாவது தீண்டினால் தீண்டப்பட்டவர்களுக்கும் அந்த விஷயம் தீங்கு செய்கிறது. அதே போலத்தான் தீய எண்ணம் கொண்டவர்கள். எனவே கெட்டவர்களுடன் சேராதே. செம்பொன்னிற்கும் பித்தளைக்கும் உள்ள வேறுபாடு உரைகளில் உரைப்பதால் தெரிய வரும். அதுபோலத்தான் நல்லவரையும் தீயவரையும் அவர்களுடைய செயல்பாடுகளால் அறிந்து கொள்ள முடியும். விவேகமும் வைராக்கியமும் இல்லாமல் வாழ்க்கையில் வெற்றி பெற முடியாது. வெட்கம், வெறுப்பு, அச்சம். வெட்கம், வெறுப்பு, அச்சம் இவை மூன்றும் இருக்க வேண்டியதுதான். ஆனால் அதற்காக எல்லாவற்றிற்கும் பயம் வெறுப்பு கொண்டிருந்தால் நீ உன்னுடைய லட்சியத்தை அடைவது சிரமம். அதே சமயம் ஆசைகளுக்கு என்றும் அடிமையாகாதே. அவற்றை முழுமையாக கட்டுப்படுத்த முடியாமல் போய்விடும். எந்த ஒரு காரியத்தையும் ஈடுபாடோடு செய். பிடிப்பும் நம்பிக்கையும் இல்லாமல் நீ செய்யும் எந்த ஒரு காரியத்திலும் நிச்சயமாக உன்னால் வெற்றி பெற முடியாது. நான் ஈடுபாடோடு தான் எல்லாவற்றையும் செய்கிறேன், ஆனால் அப்போதும் வெற்றி பெற முடியவில்லை என்று புலம்புகிறாய். கவலைப்படாமல் செவனே என்று உன் கடமைகளை நீ செய். உன்னுடைய காரியம் நிச்சயமாக கைகூடும். என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைத்து செயல்படு. நிச்சயமாக உனது காரியத்தில் எல்லாம் வெற்றி அடைவாய். இந்த சாயப்பா உன்னோடு தான் இருக்கிறேன் என்ற நம்பிக்கையோடும் பொறுமையோடும் பொறுப்புணர்ச்சியோடும் உன் கடமைகளை செய். நிச்சயமாக உனக்காக அந்த நாள் உன்னை தேடியே வரும். மகிழ்ச்சி, ஆரோக்கியம், நல்ல பெயருடன் எல்லா செல்வ வளங்களையும் பெற்று சீரும் சிறப்புமாய் வாழ்வாய். என் செல்லமே, நிச்சயமாக எங்கிருந்தாலும் என்ன செய்தாலும் உன்னை நான் நன்கு அறிவேன். இதை அவர்கள் புரிந்து கொண்டு தர்மத்தின் வழியில் நடக்க வேண்டும். தர்மத்தின் வழி என்பது நேர்மையான வழி. அது உள்ளும் புறமும் வெவ்வேறாக செயல்படாது. என்ன நினைக்கின்றோமோ அதையே தான் சொல்லும், அதையே தான் செய்யும். இதை நீ பழக்க பழக்கப்படுத்தி கொண்டே வந்தால் நீ நினைப்பது யாவும் நிச்சயமாக நடக்கும். எத்தனை முறை கீழே விழுந்தாலும் மனம் தளராமல் மறுபடியும் எழுந்து நின்றுவிடு. தோல்விகளை சந்தித்ததால் தோல்வி என்று அர்த்தமில்லை, இறுதியில் நீதான் ஜெயிக்கப் போகிறாய் என்றே அர்த்தம். ஆகவே எதுவாக இருந்தாலும் என்னிடம் தெரியப்படுத்து. இன்று நீ அனுபவித்துக் கொண்டிருக்கும் வாழ்க்கை நான் ஆசீர்வதித்து கொடுத்தது. நிச்சயமாக உன் இல்லத்திற்கு புதிய உறவு ஒன்று வரப்போகிறது. அது உனக்கான மிகப்பெரிய அதிர்ஷ்டம். ஆம் செல்லமே, உனக்கு தகுதியான வாழ்க்கையை வழங்கி வழி நடத்தி செல்வதற்காக அந்த புதிய உறவை உனக்காக அழைத்து வந்திருக்கின்றேன். எந்த நொடியிலும் அந்த வாழ்க்கையை கைவிட்டு விடாதே என் செல்லமே. உன் கோரிக்கைகளை என்றும் நான் நிராகரித்தது கிடையாது. நிச்சயம் அந்த வரவு உனக்கான புதிய உறவு நல்லதொரு வரவாக அமைந்து மிகப்பெரிய அதிர்ஷ்டம் காத்திருக்கிறது. நிச்சயம் மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை அடைவாய். ஆம் செல்லமே, நம்பிக்கையோடு மட்டும் இரு. உறுதியான நம்பிக்கை ஒன்றே உன்னிடத்தில் நான் நெருங்க முற்செய்யும் ஆயுதம். ஆகவே உன் மனம் விரும்பிய எதிர்காலத்திற்கு மகிழ்ச்சியோடு காத்திரு. ஓம், நிச்சயமாக உனக்கானது எல்லாம் நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.